ஓம் ஸ்ரீமாத்ரே நமக. ஸ்ரீ குருப்யோ நமக. ஸ்ரீ லலிதா த்ரிசதி. ககார ரூபிணி கல்யாணி தேவினி கல்யாண குணசாலினி அம்ப கல்யாண குணசாலினி கல்யாண சைலத்தில் கமனீயமாய் விளங்கும் காருண்ய ரூபிணியே அம்பா காருண்ய ரூபிணியே கர்மாதி சாட்சினி கதம்ப வனவாசினி கர்ம பலப்பிரதாயினி அம்ப கர்ம பலப்பிரதாயினி காமேஷி காமேச ரூபியாக விளங்கும் கல்யாணி போற்றி போற்றி அம்ப கல்யாணி போற்றி போற்றி. ஏகார ரூபியாய் எங்கும் நிறைந்திட்ட ஏகாம்பிர தேவினியே அம்ப ஏகாம்பிர தேவினியே என் துன்பத்தை ஒழித்து ஏக்கவர் ஐக்கியம் அளித்திட்ட தேவினியே அம்பா அளித்திட்ட தேவினியே எது குல நாயகன் இன்ப சோதரியும் நீ எளியோர்க்கிறங்கும் தேவி அம்பா எளியோர்க்கிறங்கும் தேவி எங்கும் எக்காலமும் எப்போதும் நான் பணிந்த ஏகார ரூபி போற்றி அம்பா ஏகார ரூபி போற்றி. ஈகார ரூபிணி ஈஸ்வரி தேவினி ஈஷர் மனோகரிணி அம்ப ஈஷர் மனோகரிணி ஈஷ தாண்டவ சாட்சி இஷ்டார்த்தங்கள் அருளும் ஈடில்ல ஜோதினியே அம்பா ஈடில்ல ஜோதினியே ஈஸ்வர பாகத்தில் அமர்ந்திட்ட தேவினி ஈஸ்வரி லலிதேனியே அம்பா ஈஸ்வரி லலிதேனியே ஈதி பாதைகள் தீர்த்திட்டேறு செய்திட்ட ஈகார ரூபி போற்றி அம்பா ஈகார ரூபி போற்றி. லகார ரூபிணி லலிதே பவானினி லக்ஷ்யார்த்த பொருளும் நீயே அம்பா லக்ஷ்யார்த்த பொருளும் நீயே லாவண்யமாய் விளங்கும் நாரணி பூரணி லம்போதரஞ்சனனி அம்பா லம்போதரஞ்சனனி லாஸ்ய பிரியையும் நீ லயக்காரணி நீயே லஜ்ஜாரூபியும் நீ அம்பா லஜ்ஜாரூபியும் நீ லதை போன்ற இடையாளே நான் உன்னை நம்பினேன் லகார ரூபி போற்றி அம்பா லகார ரூபி போற்றி. ஹ்ரீங்கார ரூபியே ஹிருதயந்தனில் அமர்ந்த ஓம்கார ரூபிணியே அம்பா ஓம்கார ரூபிணியே ஹ்ரீங்கார கமலத்தில் இன்பமாய் வீற்றிருக்கும் பிருங்கீஷ ரூபிணியே அம்பா பிருங்கீஷ ரூபிணியே ஹ்ரீங்கார பூங்காவனம் தன்னிலே நடிக்கும் ஹ்ரீங்கார மயிலும் நீயே, அம்ப ஹ்ரீங்கார மயிலும் நீயே. ஹ்ரீம் மந்திர ரூபியே ஹிருதய கிரந்தி அளித்து ரட்சிப்பாய் தாயே போற்றி, அம்பா ரட்சிப்பாய் தாயே போற்றி. ஹகார ரூபிணி ஹரணார் மனோன்மணி ஹம்சர்கள் அறிந்த ஜோதினி, அம்பா ஹம்சர்கள் அறிந்த ஜோதினி. ஹரிஹர பிரம்மாதி தேவர் முதல் போற்றிடும் ஆனந்த பைரவியே, அம்பா ஆனந்த பைரவியே. அலதரர் பூஜிக்கும் ஹரிசோதரியும் நீ ஹிமவான் புதல்வினியே, அம்ப ஹிமவான் புதல்வினியே. ஹரம் செய்த அசுரனை குங்காரத்தால் வென்ற ஹகார ரூபி போற்றி, அம்பா ஹகார ரூபி போற்றி. சகார ரூபிணி சரஸ்வதி தேவினி சச்சிதானந்த ரூபி, அம்பா சச்சிதானந்த ரூபி. சஜ்ஜனர் பூஜிக்கும் சரணே திரிலோச்சனி சத்குரு தேவினியே, அம்பா சத்குரு தேவினியே. சங்கீத ஷியாமலே சாகர வாசியே சத்குரு தேவினியே, அம்பா சத்குரு தேவினியே. சம்சார சாகரத்தை தாண்டி வைக்கும் தாயே சகார ரூபி போற்றி, அம்பா சகார ரூபி போற்றி. கற்பக தருவின் கீழ் காமேசருடன் இருக்கும் கருணா குணநிதியே, அம்பா கருணா குணநிதியே. கந்தப்பனை காத்த கஞ்சதளலோச்சனி காமகோடி பீட்டவாசினி, அம்பா காமகோடி பீட்டவாசினி. கலிதோஷநாசினி கமலமலர்வாசினி கங்காதரர் பிரியையும் நீ, அம்பா கங்காதரர் பிரியையும் நீ. கருணை உருவாய் வந்து காத்தருள் செய்திட ககார ரூபி போற்றி, அம்பா ககார ரூபி போற்றி. ஹயவம்சத்தில் உதித்த ஏகவீரன் தன்னை ரட்சித்த தேவினியே, அம்பா ரட்சித்த தேவினியே. ஹயக்ரீவ முனிவராலே அம்பா உன் மகிமை அகஸ்தியர் கருள செய்தாய், அம்பா அகஸ்தியர் கருள செய்தாய். ஹத்ய தோஷத்தாலே அலைந்திட்ட இந்திரனுக்கு அனுகிரகம் செய்து காத்தாய், அம்பா அனுகிரகம் செய்து காத்தாய். ஹரணார் வாமபாகம் அமர்ந்திட்ட அன்னையே ஹகார ரூபி போற்றி, அம்பா ஹகார ரூபி போற்றி. லக்ஷ்மண சோதரனாலே ஸ்துதித்திட்ட லலிதா திரிபுவன சுந்தரி, அம்பா லலிதா திரிபுவன சுந்தரி. லகுவில் வந்தென்னை ஆண்டருள் செய்திட்ட குருதேவி நீயே, அம்பா குருதேவி நீயே. லீலா வினோதினி நீலாயதாட்சினி லங்காரயுததாரணி, அம்பலங்காரயுததாரிணி. லக்ஷ்ய கோட்டி அண்ட நாயகியாய் விளங்கும் லகார ரூபி போற்றி, அம்பா லகார ரூபி போற்றி. ஹ்ரீம் மந்திரத்தால் ஸ்துதித்து யசோவதி துயர் தீர்த்து ரட்சித்த தாயும் நீயே, அம்பா ரட்சித்த தாயும் நீயே. ரீங்கார பஞ்சாரம் தன்னில் அமர்ந்திருக்கும் ஈடில்லா சுகரூபிணி, அம்பா ஈடில்லா சுகரூபிணி. ஹ்ரீங்கார வனத்திடை அலங்காரமாய் விளங்கும் கோகில கான குயிலே, அம்பா கோகில கான குயிலே. ஹ்ரீங்கார சந்திரிகே ஹ்ரீங்கார ரூபியே ஹிருதயத்தில் அமர்ந்தாய் போற்றி, அம்பா ஹிருதயத்தில் அமர்ந்தாய் போற்றி. சாமகான பிரியே சர்வலோக ஜனனி சசிதரன் சங்கரினியே, அம்பா சசிதரன் சங்கரினியே. சகலாகம வினுதே சந்தோஷகாரணி சதாசிவன் தேவினியே, அம்பா சதாசிவன் தேவினி அல்லவோ. சாகரத்தில் அமர்ந்த சக்தி ராஜேஸ்வரி சாது ஜனரக்ஷகினி, அம்பா சாது ஜனரக்ஷகினி. சந்ததமுமுந்தன் சரணாரவிந்தத்தை நம்பினேன் தாயே போற்றி, அம்பா நம்பினேன் தாயே போற்றி. காகுஸ்த வம்சத்தில் அரசராய் பூஜிக்கும் கற்பக தருவும் நீயே, அம்பா கற்பக தருவும் நீயே. கலசோத்பவனுக்காக காசியினில் வந்த கஞ்சி காமாட்சி நீயே, அம்பா கஞ்சி காமாட்சி நீயே. கம்பீர பாஷினி கரபுஷ்பதாரிணி காதி வித்யா ரூபிணியே, அம்பா காதி வித்யா ரூபிணியே. கருணை உருவாக காட்சி தந்தாய் எந்தன் குருமணி போற்றி போற்றி, அம்பா குருமணி போற்றி போற்றி. லக்ஷணமாகவே விளங்கும் பராசக்தி ஜோதியும் நீ அல்லவோ, அம்பா ஜோதியும் நீ அல்லவோ. லலிதமாக பேசும் கவிகளின் நாவினில் விளங்கும் வாக்தேவி நீ அல்லவோ, அம்பா வாக்தேவி நீ அல்லவோ. லக்ஷார்த்த பொருளை ஓ சப்தத்தால் அறிவிக்கும் ஸ்ருதி மாதா நீ அல்லவோ, அம்பா ஸ்ருதி மாதா நீ அல்லவோ. லக்ஷ்யார்த்த வாஞ்சத்தால் பொருளின் அபேதமாய் விளங்கும் ஸ்ரீதேவி போற்றி, அம்பா ஸ்ரீதேவி போற்றி போற்றி.
ஹ்ரீங்கார முற்றத்தில் அலங்காரமாய் விளங்கும் சித்திரமை போற்றி போற்றி. அம்பா சித்திரமை போற்றி போற்றி. ஹ்ரீங்கார பேழைக்குள் சிங்காரமாய் விளங்கும் ஸ்ரீரத்னமணியே போற்றி. அம்பா ஸ்ரீரத்னமணியே போற்றி. ஹ்ரீங்கார மேடையில் மங்களமாய் விளங்கும் தீபமே போற்றி போற்றி. அம்பா தீபமே போற்றி போற்றி. ஹ்ரீங்கார தெருக்களில் உல்லாசமாய் விளங்கும் பூங்கோதை போற்றி போற்றி. அம்பா பூங்கோதை போற்றி போற்றி. ஸ்ரீ ஷோடசாட்சரி ஸ்ரீலலிதேஸ்வரி ஸ்ரீ குரு ரூபிணியே. அம்பா ஸ்ரீ குரு ரூபிணியே. ஸ்ரீ சக்கரவாசினி சின்மய ரூபிணி ஸ்ரீராஜராஜேஸ்வரி. அம்பா ஸ்ரீராஜராஜேஸ்வரி. ஸ்ரீமந்திரரூபிணி ஸ்ரீசைலவாசினி ஸ்ரீ வித்யாரூபிணியே. அம்பா ஸ்ரீ வித்யாரூபிணியே. ஸ்ரீநீலகண்டருடன் சிறப்புடன் அமர்ந்திட்ட ஸ்ரீலலிதை போற்றி போற்றி. அம்பா ஸ்ரீலலிதை போற்றி போற்றி. அம்பா ஸ்ரீலலிதை போற்றி போற்றி. அம்பா ஸ்ரீலலிதை போற்றி போற்றி.